தமிழ்நாடு மாநில வாணிபக் கழகம் என்று அழைக்கப்படுகின்ற டாஸ்மாக் நிறுவனம் தமிழக அரசின் மிகப்பெரிய வருவாய் ஆதாரமாக திகழ்ந்து வருகிறது. இந்த டாஸ்மாக் நிறுவனத்தில் சுமார் முப்பத்தி நாலாயிரம் பணி பணியாளர்கள் கடந்த காலங்களில் பணியாற்றி வந்தார்கள். தற்போது இருபத்தி மூணாயிரத்தி அறநூற்றி முப்பத்தொம்போது பணியாளர்கள் பணியாற்றி வருவதாக தமிழக அரசு கூறுகிறது. கடந்த இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக பணியாற்றி வருகின்ற டாஸ்மாக் பணியாளர்கள் தங்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், அரசு பணியாளருக்கு இணையான அந்தஸ்து வழங்கப்பட வேண்டும், ஓய்வூதியம் வழங்கப்பட வேண்டும் என்ற நிரந்தரமான கோரிக்கையை முன்வைத்து போராடி வருகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளாக வெளியிடப்பட்ட நிதிநிலை அறிக்கையில் டாஸ்மாக் மானிய கோரிக்கையில் தம நமக்கு சாதகமான அறிவிப்புகள் வெளிவரும் என்கின்ற ஆதங்கங்கள் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்க இருக்கின்ற நேரத்தில் இந்த ஆண்டு வெளியிடப்பட்ட மானிய கோரிக்கையின் அறிவிப்புகள் டாஸ்மாக் பணியாளர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை, வருத்தத்தை, வேதனையை உருவாக்குவதாக இருக்கின்றது. அவர்கள் எதிர்பார்த்த பணி நிரந்தரம் இல்லை, காலமுறை ஊதியம் இல்லை, அரசு பணியாளருக்கு இணையான அந்தஸ்து இல்லை, ஓய்வூதியம் இல்லை. இது தவிர கடைகளில் ஒரு நியாயமான, நேர்மையான, சுதந்திரமான சூழல்களை உருவாக்க வேண்டும் என்கின்ற அம்சங்களும் அதில் இடம்பெறவில்லை. அதனால் இது மிகப்பெரிய ஏமாற்றம் அளிப்பதாக இருக்கிறது. மாதத்திற்கு ரெண்டாயிரம் ரூபாய் ஊதிய உயர்வு என்பது எவ்வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக அல்ல. அது டாஸ்மாக் பணியாளர்களை எல்லளவும் திருப்திப்படுத்துவதாக இல்லை. இரண்டாயிரம் ரூபாய் ஊதிய உயர்வு என்பது உழைப்புக்கேற்ற ஊதிய உயர்வாகவோ, கல்வி தகுதிக்கேற்ற ஊதிய உயர்வாகவோ, வாழ்க்கை தேவைக்கேற்ற ஊதிய உயர்வாகவோ, அரசு பணியாளர்களோடு ஒப்பிடுகின்ற பொழுது ஒப்பீடு அளவிலான ஊதிய உயர்வாகவோ எவ்வகையிலும் இது இல்லை என்பதனால் அவர்கள் மிகவும் வேதனை அடைந்து இருக்கின்றார்கள். அது தவிர கடைகளில் பணியாற்றுகின்ற பொழுது நியாயமான, நேர்மையான, சட்டப்பூர்வமான பணியிட மாறுதல்கள் டாஸ்மாக் பணியாளருக்கு வழங்கப்படுவது இல்லை. அதிகப்படியான விற்பனை தொகை உள்ள கடைகளில் குறைந்த எண்ணிக்கையிலான பணியாளர்களையும், குறைந்த விற்பனை தொகை உள்ள கடைகளில் அதிகமான விற்பனை பணியாளர்களையும் நியமனம் செய்து வருகின்ற முறை முறையற்ற போக்குகள் நடைபெற்று வருகிறது. ஒரு பணியில் ஈடுபட்டு இருக்கின்றவர்களை ஊக்கமளிப்பது ஊதிய உயர்வு, பதவி உயர்வு என கோத்தாரி கல்விக்குழு கூறுகிறது. ஆனால் இருபத்தி ரெண்டு ஆண்டு காலமாக ஒரே பணியில் இவர்களை ஈடுபடுத்தி இவர்களை மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு பணி அமைதி இழந்து, மன அமைதி இழந்து இந்த பணியாளர்கள் பணியாற்றி வருகிறார்கள். அவர்கள் குறைந்தபட்சம் உதவி விற்பனையாளரை விற்பனையாளராக, விற்பனையாளரை மேற்பார்வையாளராக பதவி உயர்வு வழங்க வேண்டும் என்று கேட்டு வருகின்றார்கள். அதுவும் இந்த இதுவரைக்கும் நிறைவேற்றப்படாத சூழ்நிலை இருந்து வருகிறது. அண்ணாமலை பல்கலைக்கழகத்து கழகத்தினுடைய ஐநூறு கோடி ரூபாய் சொத்துக்கள் அரசு வசம் ஆகின்றது என்பதால் அங்கு ஆயிரத்தி ஐநூறு உபரி பணியாளர்களை அரசு துறைகளில் இருக்கின்ற காலி பணியிடங்களில் பணியமர்த்தம் செய்து அவர்களுக்கு கடந்த பத்தாண்டு காலமாக காலமுறை ஊதியம் வழங்கப்பட்டு வருகிறது. ஆண்டிற்கு ஐம்பதனாயிரம் வருவாய் ஈட்டி தருகின்ற டாஸ்மாக் பணியாளர்களை அதே வகையில் அரசு துறையில் இருக்கின்ற காலி பணியிடங்கள் நியமனம் செய்ய வேண்டும் என்று கோரி வருகிறோம். அதுவும் இன்று வரை எந்தவித எந்த முன்னேற்றமும் இல்லை. அரசாங்கம் இதற்கு செவிசாய்க்கவில்லை. அதற்கும் எந்தவிதமான உத்தரவும் வராத சூழ்நிலை இருக்கின்றது. எனவே டாஸ்மாக் பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், ஓய்வூதியம் வழங்க வேண்டும், அரசு பணியாளருக்கு இணையான அந்தஸ்து வழங்க வேண்டும் உள்ளிட்ட இருபத்தஞ்சு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றி ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்பட, நேர்மையான சுதந்திரமான சூழலில் அந்த பணியாளர்கள் அவர்கள் பணியாற்றிட மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் தலையிட்டு இந்த பிரச்சனையை தொழிற்சங்கங்களோடு நேரடியாக பேசி தீர்வு காண வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றோம். கு பால்பாண்டியன், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு டாஸ்மாக் பணியாளர் சங்கம். போதுமா தோழா?
ஐயா, இப்போ வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்மாக் நிர்வாகத்தில் வேலை பணிபுரியக்கூடியவங்க எல்லாருமே குறைஞ்சபட்ச ஊதிய சம்பளம் எவ்வளோ, அ- அதிக சம்பளம் எவ்வளோ எதிர்பார்க்குறாங்க?
டாஸ்மாக் பணியாளர்கள் உதவி விற்பனையாளர்கள் சுமார் பத்தாயிரம், விற்பனையாளர்கள் பனிரெண்டாயிரம், மேற்பார்வையாளர்கள் பதினாலாயிரம் ரூபாய் என்று தற்போது பெற்று வருகிறார்கள். இந்த பத்தாயிரம், பனிரெண்டாயிரம், பதினாலாயிரம் என்பது அவர்களுடைய வீட்டு வாடகைக்கே போதுமானதாக இல்லை. அவர்கள் உயிர் வாழ்வதற்கும் குழந்தைகளுடைய கல்விக்கும் பெற்றோர்களை கவனிப்பதற்கும் இதைப்போல் மூன்று மடங்கு நான்கு மடங்கு ஊதியம் அவர்களுக்கு தேவைப்படுகின்றது. இந்த சூழ்நிலையில் அவர்கள் மிகுந்த கஷ்டத்துடன் தான் இந்த பணியை எதிர்கொண்டு வருகிறார்கள். அரசு மதுபான கடை என்பதால் இருநூத்தி எண்பது நாட்கள் இருநூத்தி நாற்பது நாட்கள் பணியாற்றிவிட்டால் பணி நிரந்தரம் செய்ய செய்யப்பட்டு விடுவார்கள் என்ற எதிர்பார்ப்பில் வந்தவர்களுக்கு எத்தனையோ இருநூத்தி நாற்பது நாட்கள் ஏழாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நாலு நாட்கள் கடந்து பின்பும் கூட அவர்கள் நிரந்தரமாக்கப்படாத சூழ்நிலையால் மிகவும் வேதனை அடைந்திருக்கின்றார்கள். அவர்கள் எதிர்பார்ப்பது அரசு பணியாளருக்கு இணையான ஊதியம், அரசு பணியாளருக்கு இணையான சலுகை, அந்தஸ்து ஆகியவற்றை அவர் எதிர்பார்க்கிறார்கள். அத்தகைய ஒரு ஊதியத்தை கொடுத்தால் மட்டுமே அவர்கள் அவருடைய குடும்பத்தை கவனிக்க முடியும், ஒரு சராசரியான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும்.
இப்போது நீங்கள் சொல்.
மாதிரி அவங்களுடைய குறைஞ்ச சம்பளத்தில் வந்து பணிபுரிகிறாங்க. அதாவது பணிபுரியும் போதே தெரியும் இல்லையா, இவ்வளோ சம்பளத்தில் வந்து நம்ம வந்துக்கிட்டு இருக்கோம், நம்மளால குடும்பத்தை நடத்த முடியுமா அப்படின்ற ஒரு நிலைப்பாடு இருக்குல்ல. அதையும் தாண்டி தானே பணியில் இருக்கும்போது இப்போ வந்து இதெல்லாமே கேட்கறது ஒரு நியாயமானதா?
ஒரு இளநிலை உதவியாளர் முதல் இந்திய ஆட்சிப்பணி அலுவலர் வரை எடுத்தவுடன் அவர்களுக்கு தற்காலிக என்கின்ற பெயரோடு தான் பணியமர்த்தம் செய்யப்படுகின்றார்கள். அவர்கள் ஒரு சில ஆண்டுகள் கழித்து நிரந்தரமாக்கப்படுகின்றார்கள். நிரந்தரமாக தற்காலிகமாக பணியமர்த்தப்பட்ட நர்ஸுகள், நில அளவையர்கள், இளநிலை உதவியாளர்கள், தட்டச்சர்கள், சுருக்கெழுத்தர்கள் போன்றவர்களெல்லாம் தொகுப்பூதிய அடிப்படையில் பணி அமர்த்தம் செய்யப்பட்டு ஓரிரண்டு ஆண்டுகளுக்கு பின்பு காலமுறை ஊதியத்தில் பணி நிரந்தரம் செய்யப்பட்ட வரலாறுகள் ஏராளமாக இருக்கின்றன. அந்த வரலாற்றில் பயனடைந்தவர்கள் இன்று தமிழக அரசில் சுமார் மூன்று லட்சத்திற்கும் மேல் இருக்கின்றார்கள் என்பதை தங்களுடைய மேலான கவனத்திற்கு கொண்டு வருகிறேன்.
டாஸ்மாக் வந்து தொடங்கி எத்தனை வருடங்கள் ஆச்சு? அதை எத்தனை பேர் வந்து இது வரைக்கும் வந்து அரசு பணியாளர்களாக இருக்காங்க? மற்றவர்கள் எ- எந்த அடிப்படையில் கான்ட்ராக்டில் இருக்காங்க? எத்தனை பேர்?
டாஸ்மாக் நிறுவனம் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்ட காலத்திலேயே சுமார் முப்பதனாயிரம் பணியாளர்கள் தொகுப்பூதியத்தில் தான் பணியமர்த்தம் செய்யப்பட்டார்கள். அங்கனம் தொகுப்பூதியத்தில் பணியில் சேர்ந்தவர்கள் பல்வேறு சூழ்நிலைகளில் வயதாகிவிட்ட சூழ்நிலையில் அல்லது டாஸ்மாக்கினுடைய சூழலின் காரணமாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு இறந்தவர்கள், சமூக விரோதிகளால் தாக்கப்பட்டு இறந்தவர்கள், இவர்களெல்லாம் போக தற்போது இருபத்தி மூணாயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது பணியாளர்கள் பணியாற்றுவதாக தமிழக அரசினுடைய புள்ளி விவரம் கூறுகின்றது. இந்த இவர்கள் நிரந்தர அரசு பணியை எதிர்நோக்கித்தான் இந்த பணிக்கு வந்தார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.